ஒன்னாவது துணை, ரெண்டாவது துணை, மூணாவது துணை, எரியுதுடி மாலா ஏசிய அணை. ஒரு குடும்பம் மட்டும்தான் இங்க நல்லா இருக்குது, தமிழ்நாட்டு மக்களின் வயிறு எரியுது. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. எத்தனையோ தலைவருண்டு இந்நாட்டில், எவ்வளவோ பொருளுண்டு அவர் வீட்டில். இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, அத்தனையும் உள்ளவர்தான் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. கையில வரும்போது எதுக்கு நோட்டு கொண்டு வந்தேன்னு கேட்டீங்கன்னா, ஐயாவோட புகழை வந்து மனப்பாடம் படிக்கிறதோட எழுதி வச்சு படிச்சாதான் ஏடுகள் பத்தாதுல ஐயாவோட புகழ் எழுதுறதுக்கு. ஐயாவுடைய அணைகள் விவரம் கேட்டது. அமராவதி அணை, ஆரணியார் அணை, வைகை அணை, மணிமுத்தாறு அணை, மலம்புழா அணை, சாத்தனூர் அணை, மேட்டூர் அணை, குந்தா அணை, வளையார் அணை, பரம்பிக்குளம் அழியார் அணை, கீழ்பவானி அணை, கிருஷ்ணகிரி அணை, புள்ளம்பாடி அணை, மங்களம் அணை, கோமுகி அணை, மேல்கட்டண கால்வாய், வீடூர் அணை, தோப்பியார் அணை, மீனாங்கரை ஏரி, பெரியார் மீன் திட்டம். இவ்வளவு அணை கட்டியிருக்காரு. அப்படி ஆப்போனண்ட் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லணும்ல, செஞ்சிருக்காங்க. ஒன்னாவது துணை, ரெண்டாவது துணை, மூணாவது துணை, எரியுதுடி மாலா ஏசிய அணை அப்படிங்கிற இதை இவங்க செஞ்சது. ஐயாவோட தொழிற்சா தொழிற்சாலை, ஐயா கட்டின தொழிற்சாலைகளோட விவரத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். பெரம்பலூர் ரயில் தொழிற்சாலை, திருச்சி பாய்லர் தொழிற்சாலை, எண்ணூர் ரப்பர் தொழிற்பேட்டை, ஊட்டி பிலிம் தொழிற்சாலை, இந்துஸ்தான் மெகா டெலிபிரிண்டர்ஸ், நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், ஆவடி டாங்கி தொழிற்சாலை, ராணிப்பேட்டை உர தொழிற்சாலை, அம்பத்தூர் தொழிற்பேட்டை. இதெல்லாம் ஐயா கட்டின தொழிற்சா ஐயா வளர்த்த தொழிற்சா தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டுக்கு. அதே நம்ம ஐயா திமுக ஆட்சியில கொண்டு வந்த எல்லாத்தையும் நம்ம உங்களுக்கு சொல்லணுங்களா? அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அஞ்சு முறை முதல்வர் ஐயா ஒன்பது ஆண்டுல இருந்ததை செஞ்சதை அஞ்சு முறை முதல்வராக இருந்தவர் என்ன செஞ்சிருக்காரு. ஏழு சாராயால, இருபத்தாறு தொழிற்சாலை, இருநூத்தி முப்பத்தெட்டு கல்லூரி, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது பள்ளிக்கூடம், எட்டு டிவி சேனலு, ஒன்பது பத்திரிக்கை, பதினோரு மாத இதழ், பல லட்சம் கோடி சொத்து. தொழிற்சாலை விவரம் ஐயா உலகம் இவங்க அவங்க குடும்பத்துக்கு செஞ்சுக்கிட்ட விவரத்தையும் வேறுபடுத்தி பார்த்துக்கிடுங்க. அரசியலுக்காக கல்யாணம் பண்ணாம இருந்தவர் நம்ம ஐயா காமராஜர். ஆன்மீகத்துக்காக கல்யாணமே பண்ணாம இருந்தவர் நம்ம ஐயா தேவர். அறிவியலுக்காக கல்யாணமே பண்ணாம இருந்தவர் நம்ம நம்ம ஐயா அப்துல் கலாம். இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் கட்டுறேன்டா மூணு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி கட்டினவர் தான் நம்ம ஐயா Karunanidhi.
அப்ப வடக்க ஆக்கிரமிப்பு எல்லாம் நம்ம பாட்டன் ஃபுல்லா தேசம் தேசம்னு வாழ்ந்துட்டாங்க. தேசம் நம்மளுக்காண்டி நின்னுச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல, நம்ம பாட்டன் தேசத்துக்காக நின்னாங்க. தேசம் தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டுக்காரனுக்காண்டி நின்னுச்சா இல்ல. கர்நாடகத்துல தண்ணி கட்டா அடிக்கிறாங்க, காவிரியில இருந்து நீர் வந்து வரும்போது முல்லை பெரியாறு இலங்கை கடற்படை மீனவர் பிரச்சனை எல்லாத்துக்கும் நம்மளை ஓடி ஓட விட்டு அடிக்கிறாங்களே. இந்த அரசாங்கம் வடக்கனை நம்ம ஏரியாவை விட்டுட்டு என் பார்வையில நான் எத்தனை வடக்கன்களை ஒரு நாளைக்கு கடந்து வரேங்கிறதும் உங்க ஒவ்வொருத்தரும் உங்க வா- எத்தனை பேர் வடக்கனை நீங்க கடந்து வருவீங்கிறது எனக்கு தெரியும். எங்க ஊர்ல நடந்த ஒரு சில நிகழ்வுகளை சொல்றேன், உண்மையா நடந்தது. எங்க அப்பன் காலம்பரை நாலு மணிக்கு எந்திரிச்சு காளாம்புடுங்க போவான். நாலு மணிக்கு காளாம்புடுங்க போகும்போது மூணு மணிக்கே போய், அதாவது எங்க ஊர் செங்கமால வேலை பார்க்க மூணு மணிக்கே போய் காளானப்புலாம் பிடிக்கிட்டு வந்துட்டு வெறுங்கையை வச்சுட்டு வருவாரு. என்னப்பா காளான எங்க மூணு மணிக்கே செங்கமால இருந்து கிந்திக்காரன் பிடிக்கிட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. எங்க அப்- சித்தி இந்த பிரண்டை தெரியும்ல, துவையல் அரைப்போம்ல, அந்த பிரண்டையை புடுங்கிறதுக்கு போவேன். பிரண்டையை கூட விட்டு வைக்காம தின்னு புடுங்கி பிரண்டை துவையல் கூட வழி இல்லாம கொண்டு போயிடுறாங்க. மீன் பிடிக்கிறதுக்கு நான் எங்க சித்தப்பன் குளத்துக்கு வாய்க்காலுக்கு போவோம். வாய்க்காலுக்கு நாங்க பிடிக்க போறதுக்கு முன்னாடி இருக்கிற தேலி மீன் பண்ணை எல்லாத்தையும் புடிங்கிட்டு நம்ம இவன் போயிருந்தான். காதல் திருமணம் எங்க ஊர்ல இருந்து திருப்பூருக்கு ஒரு அண்ணன் வேலைக்கு போனா அங்க ஒரு பிள்ளைய காதலிச்சாங்க. காதலிச்சுட்டு நம்ம ஊர்ல வந்து போன் பேசிக்கிட்டே இருப்பான் எங்ககிட்ட இருந்து, என்ன இவ்வளவு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவேன் என்னதுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அந்த பிள்ளைய பேசல. என்னென்ன ஆச்சு, நீ காதலிச்சால அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணணும்னு கல்யாணம் பண்ணலையான்னு கேட்டதுக்கு ஹிந்திக்காரன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். எங்க ஊர்ல ஒரு அண்ணன் திருப்பூர் பிள்ளைய காதலிச்சால ஹிந்திக்காரன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். வடக்கன் நம்ம அண்ணன் தம்பிக்குள்ள பொண்ணு கொடுக்கறது சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஹிந்திக்காரன் எங்க பொண்ணு எடுத்து அவன் அவனுடைய இதை க- பால் வந்து பால்வாடிக்கு பிள்ளைய அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் நம்ம ஊர்ல இருக்க ப- பெட்டி கடை முத கொண்டு எல்லா இடத்துக்கும் அவங்க வந்து அவங்க பொருளாதாரம் இங்க வேலை பார்க்காங்க. இந்த ரயில்வே பாலம் போட்டாங்க தெரியுமா, எங்க ஊர்லயே ரயில்வே பாலம் இருக்குது. அதுக்கு கீ வேலை பார்த்து என் புள்ள ஹிந்திக்காரன் தான். இப்ப தண்ணி தொட்டி கட்டுதாங்க, வார்டு ரெண்டு ஐநாறு குளத்துல தண்ணி தொட்டி கட்டுறாங்க. தண்ணி தொட்டி கட்டுறது யாரு தெரியுமா? ரெண்டு பேர் வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்காங்க. காலையில அட்டென்ஷன் போற மாதிரி நடந்து போயிட்டு இருக்காங்க. ஏன்னா முன்ன பின்ன பார்க்காத மூஞ்சுமே இருந்தீங்கன்னா நாமத்தை நீளமா போட்டுக்கிட்டு லுங்கி ஏத்தி கட்டிக்கிட்டு எங்க ஊருக்காரன் ஒன்பது மணிக்கு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி எட்டு மணிக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு பெரிய தண்ணி டேங்கே கட்டிக்கிட்டு எங்க உள்ளூர்ல பட்டறை போட ஆரம்பிச்சாங்க. இது வடக்கே நம்ம தமிழ்நாட்டுல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத சொல்றதுக்காண்டி விக்கிரவாண்டி தேர்தல். விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அ- நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டோம்னு இந்த ஃபேஸ்புக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் அடிச்சு விடுதாங்க. நாம் தமிழர் கட்சி தோத்துட்டு தோத்துட்டு ரொம்ப இழிவா பேசுறாங்க, மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க. இந்த வடிவேலு ஒரு படத்துல டைலாக் சொல்லுவாரு தெரியுமா, யார் இவர் இவர் வந்து உழைச்சிட்டு உழைச்சி தானே சாப்பிட்டாரு, உன்னைய மாதிரி அக்காவை கூட்டி கொடுத்தா பேக்கரியை வாங்கினாரு அப்படின்னு கதை தான். நம்ம உழைச்சி பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம், நீ ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கி காசு கொடுத்து வாங்கினாலும் அந்த வெற்றி கூட உனக்கு சொந்தம் கிடையாது. நாங்க உழைச்சி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கினாலும் அந்த வெற்றி எங்களுக்கு பெருசு. அதாவது நம்ம வெற்றி தோல்வி கிடையாது. மதிவாணனே கூட போனாங்க, செங்கலை கொண்டு எரிஞ்சுக்கிட்டாங்க, நீ ஆம்பளையா இருந்தா எரிஞ்சு பா- எரிஞ்சு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு. எட்டு அமைச்சர் போய் வேலை செஞ்சிருக்காங்க, இருக்க அமைச்சர் ஃபுல்லா போய் வேலை செஞ்சிருக்கான். பத்தாக்குறைக்கு அவ்வளவு துட்டை போட்டிருக்கான், வேட்டையை கொடுத்திருக்கான், சேலையை கொடுத்திருக்கான். ஆனா நம்ம இங்க இருந்து ஏன் இங்க சாரதன ஜெயனெல்லாம் இருக்கா, கை காசு கொடுத்துட்டு தம்பி அண்ணன் போக முடியாது, வேலை இருக்குது, தொழில் இருக்குது, நீ போயிட்டு வான்னு எந்த கட்சியிலயா சொல்லுவானா? எந்த கட்சியில அமைச்சர் போயிருக்கான் கோடி ரூபாயை கொண்டுட்டு, நம்ம கட்சியில நம்ம உடன் பிறந்த நான் வேலை பார்க்க கூட்டி நீ போயிட்டு வா அப்படின்னு கை காசை போட்டு ஒவ்வொரு தொகுதியில இருந்து ஆள் அனுப்பி எத்தனை பேர் வேலை செஞ்சோம். அந்த அளவுக்கு தான். அதனால எங்களை வந்து நீங்க நாங்க தோத்துட்டோம் வெற்றி அடையலன்னு கேலி இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த வித தகுதியோ அருகதையோ இந்த திராவிட கட்சிகளுக்கு கிடையாதுங்க தெரிவிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாட்டு கூட இந்த சிலையை வைக்கல பேனாஜிலைய, சிலைக்கு ஒரு பாட்டு நம்மளால எழுதி விட்டுருக்காங்க பாருங்க. அவன் பொழுதுபோக்குக்கு ஒரு சிலையை கட்டுறான், அந்த சிலையை கட்டிட்டு பால் வேலையை ஏத்துறான், ஒரு குடும்பம் மட்டும்தான் இங்க நல்லா இருக்குது, தமிழ்நாட்டு மக்களின் வயிறு எரியுது. இதுதான். அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா நம்ம என்ஐஏ சோதனை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் என்ஐஏ சோதனை. அப்போ வந்து மதிவாணனை வீட்டுக்கு போறாங்க சோதனைக்கு. அடுத்து நம்ம தென்னக விஸ்வநாதன் வீட்டுக்கு தான் போனாங்க. அப்போ மதிவாணனை வீட்டை காமிக்காங்க. இப்படி வலைவெளியில பாக்கேன் நானு, எங்க வீடு கூட கொஞ்சம் பெருசா இருக்கும், மதிவாணன் வீடு அவ்வளவு சின்னதா இருக்குது. ரொம்ப அதாவது நாம் தமிழர் கட்சி எம்பி வேட்பாளர்களை பாத்துக்கிடுங்க எப்படி அண்ணன் தேர்ந்தெடுத்திருக்காருன்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மை நிலை. வீட்டுக்குள்ள போனா ஒரே புத்தகம். இதை எதுக்குங்க சொல்றோம்னா, அப்போ கள்ளக்குறிச்சியில நாற்பது பேர் அறுபத்தெட்டு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாங்க ஞாபகம் இருக்கா? அப்போ கண்ணு குட்டின்னு ஒருத்தங்க வீட்டுக்கு போறாங்க. நம்ம எண்ணெயை சோதனைக்கு மதிவான வீட்டை காமிக்காங்க. அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு புத்தகம் இருக்குது வீட்டுக்குள்ள. அதுவே கள்ளக்குறிச்சியில கண்ணுக்குட்டி வீட்டுக்கு போறாங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் போறாருன்னு அவர் போட்ட ஸ்டிக்கர் ஒட்டி வீட்டுக்குள்ள ஒட்டி வச்சிருக்காரு கண்ணுக்குட்டி. அதுக்கப்புறம் அப்புறம் நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஒரு பாட்டுக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது எந்த ஊர்லயா பாத்திருக்கீங்களா? அறுபத்தெட்டு பேர் செத்து இருக்கான், மீனவன் அவ்வளவு பேர் சாவுதான், வேலை இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். எங்க ஊர்ல டிகிரி முடிச்சுட்டு ஒவ்வொருத்தையும் கொத்தனார் வேலைக்கு போயிட்டு இருக்கான். நான் முத கொண்டு வேலை இல்லாம தெருவில் திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு நாட்டு மக்களோட நிலைமையை வச்சுக்கிட்டு கா ஒரு பாட்டுக்கு பிரச்சனை. திமுக காரன் பொன்னான தமிழ்நாட்டை அதுக்கு ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்காரு, உங்களுக்கு மாதிரி. அண்ணன் சொன்ன மாதிரி முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி புணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெங்கும் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர், என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், இருந்தும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். எதுக்காக அடிமைன்னு சொல்றாரு பாவலர் பாரஞ்சித்தனாரு? பாட்டு படிக்க கூட அனுமதி கிடையாது. கன்னியாகுமரியில நாங்க போராட்டம் பண்ண போயிருந்தோம்ல ஒரு நேரம், கன்னியாகுமரியில ஒருத்தர் நம்ம கட்சிக்காரங்களை கொன்னுட்டாங்கன்னு திருநெல்வேலியில போராட்டம் நடந்துச்சு. அப்போ வந்து நம்ம ஒரு அண்ணன் பேசுனாங்க, நல்லா பேசுனாங்க. என்ன என்ன வேலையும் பாக்கி அப்படின்னு, கொத்தனார் வேலை பார்க்க தம்பி அப்படிங்காங்க. கொத்தனார் வேலை பார்த்துட்டானே இவ்வளவு அழகா பேசுறேன், அந்த இருக்காங்களா அண்ணன் தான் கொத்தனார் வேலை பார்த்துட்டானே இவ்வளவு அழகா பேசுங்க அப்படின்னு கேட்டேன். கொல் கொத்தனார் வேலை பார்க்கறவங்க கூட கொள்கை பரப்புரையாளரா மாத்தி வச்சிருக்காரு அண்ணன் சீமான். அதனால திமுக கட்சிக்காரங்க தயவு செய்து எங்க கட்சிக்காரங்களோட எந்த மதிப்புலையும் நாங்க உங்களுக்கு தாழ்ந்தவங்க இல்ல, பணத்துக்கோ பதவிக்கோ நாங்க சோரம் போற ஆட்கள் கிடையாதுங்கிறத தெரிவிச்சு கொடுத்தோம் தெரிவிச்சு கொடுத்தோம். அடுத்து அந்த பாட்டை மட்டும் ஒன்றும் சொல்லிட்டு நான் ஒரே முடிச்சுக்கிட்டேன். அண்ணன் பரமச ஏறும்போது சொல்லிட்டா ஒரு பத்து நிமிஷம் அதிகமா எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு.
பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்க புரைத்திட்ட Karunanidhi, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் Karunanidhi, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் Karunanidhi, பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் Karunanidhi. எதிர்த்து பேசினோம்னா அவனை தூக்கி போட்டு மிதி. நான் கடைசியா சொல்லி முடிச்சுக்கிட்டேன். காமராஜர் ஐயா கட்டின அணை அவரையே மனசுல நினை, நமக்கு துணையே துணை. எந்த ஒரு இடையூறு வந்தாலும் தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் நாம் கொண்ட லட்சிய பாதையில் இருந்து விலகாமல் நம் இனத்தின் விடுதலைக்காகவும் நாட்டின் விடுதலைக்காகவும் போராடி கொண்டிருக்கும் அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்த மனதில் உறுதியேற்றுக் கொண்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.